S K R realestate சார்பாக இனிய வணக்கம்ங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அப்போ தான் நீங்களும் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு நல்ல பூமியை வாங்க வசதியாக இருக்குங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற பூமி பார்த்துட்டிங்கன்னா நல்ல அருமையான டிடிசிபி சைட்டை ஒட்டியே ஒரு ஏக்கர் பத்து சென்ட் Empty பூமிங்க. ஒரே மட்டமான செம்மண் பூமிங்க. பூமிக்காரங்க முப்பது சென்ட் வேணாலும் பிரித்து தரலாம்ங்கிறாங்க. இந்த பூமி ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடி வரவும் சின்னதாக விவசாயம் செய்யவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற பூமிங்க. பூமியை ஃபுல்லாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க, பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாண்டில் இருந்து மேற்கு பக்கமாக வந்தால் நாலு கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது அக்ஷயா காலேஜ் வழியாக வந்தால் கோகோ டவுன் சைட்டுங்க. அதில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஊருக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. கிளியர் டாக்குமெண்ட்டுங்க, லீகலோடு இருக்குதுங்க. சிங்கிள் ஓனர் சைன் தாங்க. ரேட்டு ஒரு சென்ட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான் சொல்கிறாங்க. பூமி பிடித்திருந்தா கால் பண்ணிட்டு வாங்க, அனுசரித்து பேசி வாங்கி தரோங்க. இது மட்டும் இல்லைங்க, நல்ல நல்ல லோ பட்ஜெட் பூமி, தோப்பு, சைட்டு, வீடு, காலி இடம் எல்லாமே இருக்குதுங்க. இது போக பூமி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனலுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், மார்க்கெட் ரேட்டுக்கு பண்ணி தரலாமுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.